எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு எந்த கிழமை விரதம் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விரதம் அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம், சாப்பிடாம இருந்து கடவுளை வணங்கினாதான் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. விரதம் அப்படின்றது நம்மளுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி கட்டுப்பாடோட வச்சு நம்மளோட மனசும் சந்தோஷமாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்மளோட உடல் உறுப்புகள் அனைத்துமே ஒரு புத்துணர்வு பெறுற மாதிரி அவங்களுக்கு ஓய்வு கொடுத்து கடவுளை முழு நேரமும் நாம் நினைத்து கொண்டிருப்பது பேர் தான் விரதம். விரதம் இருக்கும்போது சின்ன சின்ன சிற்றுண்டிகள், அதாவது எளிதில் செரிமானமாகக்கூடிய லிக்விட் ஐட்டம், அந்த மாதிரி விஷயங்களை, பால், பழம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சாப்பிடலாம். இப்படி விரதம் இருந்தாலே போதும். விரதம் இருக்கும்போது நான் பட்னியாக கிடக்கேன், நான் பட்னியாக கிடக்கேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அறவே இருக்கக்கூடாது. நான் சாப்பிடாம இருக்கேன், நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டேயும் நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணுறது அந்த மாதிரிலாம் தேவையே கிடையாது. நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களை ஒருநிலைப்படுத்திக்கோங்க, உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் எந்த கடவுளை நினைத்து விரதம் இருக்கிறீங்களோ அவங்க அந்த கடவுளுடைய புராணம் படிங்க, அந்த கடவுளை பற்றி நினைங்க. உங்களுடைய தேவை என்ன, என்ன தேவைக்காக நீங்கள் இந்த விரதம் மேற்கொள்கிறீங்களோ அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச மாதிரி நினச்சி சந்தோஷப்படுங்க. இந்த மெத்தடில் விரதம் இருந்து பாருங்க. உங்களோட விரதத்துக்கு உண்மையாகவே 100க்கு 100% பலன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம விரதம் இருந்தால் ஸோ ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற தீராத நோய்கள் எல்லாமே தீரும். பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமான் அல்லது ஹனுமான் அல்லது சூரிய பகவான் இவங்க யாருக்குனாலும் நீங்கள் விரதம் இருக்கலாம். திங்கட்கிழமை விரதம் இருந்தால் ஸோ உங்களுடைய மனம் ரொம்ப ரொம்ப உறுதியாகும் திங்கட்கிழமை நீங்கள் விரதம் இருக்கும்போது. அதே நேரத்தில் உங்களுடைய கணவன்மார்களின் அன்பை பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் திருமணம் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் 16 திங்கட்கிழமை தொடர்ந்து விரதம் இருந்து சிவ பூஜை, சிவனுக்கும் பார்வதிக்கும் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக 16 வீக் கம்ப்ளீட் ஆகுறதுக்குள்ள உங்களுக்கு உங்கள் மனம் கவர்ந்த கணவன் கிடைப்பார். ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் கணவனுக்கு உடல் ஆரோக்கியம் பெருகும், உங்கள் கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிலம் சம்பந்தப்பட்டமான பிரச்சனை இருக்கிறவங்க, நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, இவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம்.
ஸோ புதன்கிழமை விரதம் இருந்தால் உங்களுக்கு புத்தி அறிவு மேம்படும். அது மட்டும் இல்லாமல் நோய்கள், எந்த நோய்களும் வராமல் தடுக்கப்படும். உங்களுடைய சிந்தனை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் தெரிஞ்சு கூட, சாரி, தெரியாமல் கூட எந்த தப்பும் பண்ண மாட்டீங்க புதன்கிழமை விரதம் இருக்கும்போது. வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்தால் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், குருவுடைய அருள் கிடைக்கும், ஆசிரியர் நல்ல குரு கிடைப்பாங்க, நல்ல ஆசிரியர் கிடைப்பாங்க, உங்களோட குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வியாழக்கிழமை விரதம் இருக்கும்போது கிடைக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பெரும்பாலும் பெண்கள் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கும்போது தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. உங்களுடைய கணவன்மார்களுடைய ஆயுள் அதிகரிக்கும், கணவன்மார்களுடைய வருமானமும் அதிகரிக்கும். ஸோ சனிக்கிழமை விரதம் இருந்தால், ஸோ நம்ம எல்லாரும் சனிக்கிழமையே வந்து ரொம்ப கொடுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் நீங்கள் சனிக்கிழமை விரதம் இருந்தால் நிஜமாவே குபேரன் இருக்கார் இல்லையா, ஸோ அவரோட பூரண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய ஆசியால் உங்களுக்கு நல்லா செல்வ செழிப்பு, சனீஸ்வரர் பெருக்கு, சனி பெருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய விரதத்தை வந்து ஒருநிலைப்படுத்தி இருக்கும்போது உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போது திங்கட்கிழமை விரதம் இருக்கும்போது நம்ம என்ன மாதிரியான விரதங்களை அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமையில சிவபெருமான் கோயில் போய் அங்கே விரதம் இருக்கலாம், நீங்கள் மேற்கொள்ளலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து தரிசனம் பெற்றதுக்கப்புறம் பார்வதி தேவியையும் மனதார வழிபாடு செய்யணும். அவங்க ரெண்டு பேருக்கும் அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து பால் கொடுக்கலாம், அல்லது பச்சரிசி தானம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். ஸோ திங்கட்கிழமைக்கு நீங்கள் சிவபெருமானையும் பார்வதியையும் சேர்ந்து வணங்கும் போது உங்களது குடும்ப வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதம் இருக்கும்போது ஹனுமன் இருக்காங்க இல்லையா, ஸோ ஹனுமன் சாமியையும் வழிபடலாம். அதே நேரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதம் இருக்கும்போது குரங்கு இருக்கு இல்லையா, குரங்குகளுக்கு நீங்கள் வாழைப்பழம் கொடுக்கறது, உணவு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் வந்து நம்மளோட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தடை ஏற்படுத்துகிறவர் தான். ஸோ அவர் அவருடைய தாக்கத்தை குறைத்து கொண்டு அவர் எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடை ஏற்படுத்துகிறாரோ, உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தடை அமைப்பு இருக்கும். ஸோ நீங்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து ஹனுமான் வழிபாடு செய்து குரங்குகளுக்கு வாழைப்பழ தானம் கொடுக்கும்போது கேது பகவானுடைய தாக்கம் குறையும். அப்போ உங்களுக்கு இப்போ அஞ்சாவது இடத்துல கேது பகவான் இருந்தார்னா, ஸோ குழந்தைகளால் நமக்கு வந்து பிரச்சனை வருது, குழந்தையே இல்லாமல் பிரச்சனை இருக்கிறது. இக்குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களால மனசங்கடம் வர்றது இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அந்த குழந்தைகளால் நல்ல நிலைக்கு நீங்கள் வருவீங்க. உங்கள் குழந்தைங்க உங்களை ஆதரிப்பாங்க. ஸோ நோய்வாய்ப்பட்ட உங்கள் குழந்தைங்க சரியாவாங்க. குழந்தைகளுக்காக காத்திருக்கும் தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். சரிங்களா? ஸோ செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் செய்யுங்க. புதன்கிழமை செய்யும்போது புதன்கிழமை விரதம் இருந்து விநாயகர் வழிபாடு செய்தீங்க. அப்புறம் தன்வந்திரி பெருமாள் வழிபாடு செய்யலாம், விஷ்ணு வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை நீங்கள் பெரும்பாலும் விரதம் இருக்கும்போது விஷ்ணு சரஸ்வரநாமம் படிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது யாருக்கெல்லாம் தொழில் தடை இருக்குது, நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன், என்னால் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த புதன்கிழமை நீங்கள் வந்து தன்வந்திரி பெருமாளை வழிபாடு செய்கிறதன் மூலமும் உங்களுடைய மனம் உறுதிப்படும். உங்கள் உடம்பு நீங்கள் செய்கிற வேலைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அதுக்கப்புறம் விஷ்ணு சரஸ்வர நாமம் படிக்கலாம், பெருமாள் வழிபாடு செய்யலாம். தங்களது வியாபாரங்கள் விருத்தியாகும். அதனால் நீங்கள் புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்யுங்க, விநாயகருக்கு விரதம் இருங்க. சதுர்த்தி விரதம் புதன்கிழமை வரும் நாட்களில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்கும். உங்களோட தொழிலில் முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும். பல லாபங்கள், வெற்றிகள் இது எல்லாமே கிடைக்கும். ஈவன் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனீஸ்வரர் இருந்தாலும் சரி, அஷ்டம சனீஸ்வரர் இருந்தாலும் சரி, கண்டக சனீஸ்வரராக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, உங்களது வாழ்க்கையில் வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை உங்களால் முடிந்த அளவுக்கு விரதம் இருங்கள். நான் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது, டாக்டர் அட்வைஸ் கண்டிப்பாக 3 வேளையும் சாப்பாடு எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களது சாப்பாட்டை பழங்களாக அல்லது பாலாக மாற்றிக்கொண்டு அதற்கு தேவையான கேலரிஸை உங்கள் உடம்புல நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் அனுதினமும் விநாயகரை நினச்சி புதன்கிழமை இருந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் தொழிலையும் முன்னேற்றம் கிடைக்கும். சனீஸ்வரரை நினச்சி சனீஸ்வரரை நினைத்து நம்ம பயம் கொள்ள தேவையில்லை. சரிங்களா? உங்களுக்கு போதுமான ஆற்றலையும் அறிவையும் கொடுப்பார். யாரு? விக்னேஸ்வரர் கொடுப்பார். நீங்கள் அப்படி அவர் கொடுக்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த தப்பையும் செய்ய மாட்டீங்க. ஸோ நம்ம தப்பு பண்ணும்போதும் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கும்போது தான் சனீஸ்வரரால் தண்டிக்கப்படுகிறோம். ஸோ நம்ம எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் முற்பிறவியில் செஞ்ச கர்மா கூட இந்த பிறவியில் சனீஸ்வரரால் தண்டிக்கப்படலாம். நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் ஸோ விநாயகர் வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனையில் இருந்தெல்லாம் நீங்கள் வெளிவருவீங்க. ஓகேங்களா? ஸோ மேடம், அடுத்தது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நம்ம பொதுவாக எல்லாருமே வந்து ஜீவசமாதி வழிபாடு செய்கிறது, குரு பகவான் வழிபாடு செய்வோம், குரு பகவானுக்கு விரதம் இருப்போம், தட்சிணாமூர்த்திக்கு விரதம் இருக்கிறது, இது எல்லாமே நம்ம வியாழக்கிழமை செய்வோம். அதையும் தவிர்த்து மகாலட்சுமி தேவி, ஸ்ரீ விஷ்ணு இருக்கார் இல்லையா, விஷ்ணுவுடைய மனைவி மகாலட்சுமி தேவி, அவங்களுக்கு நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா, பொதுவாக பெண்கள் வந்து வியாழக்கிழமை மகாலட்சுமி தேவியை நினைத்து விரதம் இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை பேரு, உங்களுக்கு ஐஸ்வர்யம் மிக்க குழந்தை பிறக்கும். உங்களது குழந்தைகளுடைய வாழ்க்கை ஐஸ்வர்யம் நிறைந்ததாக இருக்கும். பெரும் செல்வம் உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதனால வியாழக்கிழமை விஷ்ணு பகவானுடைய மனைவியானிய லக்ஷ்மி தேவியை நினைத்து விரதம் இருங்கள். நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமைகளிலும் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது பெண்களுக்கு மிக மிக நல்ல விஷயம். அதே நேரம் ஆண்கள் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஆகிய நவகிரகங்கள் இருக்கிற சுக்கிரனை வந்து வழிபாடு செய்யுங்கள். வெண்பட்டு தானம் நவகிரகங்கள்ல இருக்கிற சுக்கிரனுக்கு கொடுங்க. விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். ஸோ திருமணம் நடைபெற்ற ஆண்கள் மனைவி கிட்ட இணக்கமாக இல்லை, மனைவி வந்து உங்கள் பேச்சு கேட்க மாட்றாங்க, so husband and wife clashes இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃப்ரைடே ஃப்ரைடே சுக்கிரனுக்கு வெண்பட்டு வாங்கி கொடுத்து நீங்கள் உங்களது கோரிக்கையை சுக்கிரனிடம் சொல்லுங்கள். கட்டாயம் உங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும். சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை வந்து நம்ம வந்து பெருமாளுக்கு விரதம் இருக்கலாம், ஆஞ்சநேயருக்கு விரதம் இருக்கலாம், காளி தேவிக்கு விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த தெய்வத்திற்கு வேணுமானாலும் விரதம் இருக்கலாம். சனிக்கிழமை நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள் குறைக்கப்படும், உங்களது வாழ்க்கை தரம் உயரும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கோடிகள் வைத்திருந்தாலும் சமூகத்தில் ஒருத்தருக்கு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னா சனீஸ்வரர் மனசு வச்சா மட்டும்தான் அது முடியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் சாமி, ஆஞ்சநேயர் சாமி, காளி தேவி வழிபாடுகள் நீங்கள் செய்யப்படும் போது சமூகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், சூரிய பகவான் வழிபாடு செய்யலாம் அல்லது சிவன் வழிபாடு செய்யலாம். ஸோ சூரிய பகவானுக்கு தண்ணீர் வைத்து சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் படிச்சிங்க அப்படின்னா தந்தை மகன் உறவு சுமூகமாக இருக்கும். ஸோ நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், கவர்மெண்ட் வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு நான் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் அசைவ உணவை தவிர்த்து விட்டு அசைவம் சாப்பிடாம விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானுக்கு நீர் வைத்து வழிபாடு செய்யுங்கள். அல்லது கோதுமை தானம் செய்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை உறுதியாக கிடைக்கும். அரசாங்கத்தில் லோன் எதிர்பார்க்குறவங்க அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது விஷயம் நடக்க வேண்டியது இருந்தால், கோர்ட்டு கேஸு எதுலேயும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் சூரியன் வழிபாடு செய்யலாம். உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காகவும் இந்த வழிபாட்டை செய்யலாம். தந்தை மகன் உறவு சிறப்பாக இருக்க சூரியன் வழிபாடு செய்யுங்கள். உங்களது கண்களின் ஆரோக்கியம் மேம்பட சூரியன் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு புகழ் கிடைக்க, நீங்கள் மற்றவர்களிடத்தில் சரியான முறையில் பிரபலமடைய. ஸோ நாட்டில் தப்பு பண்ணுறவனும் பிரபலம் அடைவாங்க, நல்லவங்களும் பிரபலம் அடைவாங்க. ஸோ அந்த நல்ல விஷயத்தில் நம்ம பிரபலம் அடையும் அப்படின்னா நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுவானா, சூரிய பகவான் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ நீங்கள் அவரோட விரதம் இருந்து அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வாழ்வியல் பரிகாரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.